Hi hello welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நான் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை முதலாம் ஆண்டு கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஒன்று கணங்கள் தொடர்புகள் மற்றும் சார்புகள் இந்த சாப்டர் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கார்டீசியன் பெருக்கல், கார்டீசியன் ப்ராடக்ட்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அது இல்லாமல் கணச் செயல்பாடுகளின் பண்புகள் சார்ந்த ப்ராப்ளமும் சில ப்ராப்ளமும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். கார்டீசியன் பெருக்கல், Cartesian Product. கணங்களின் கார்டீசியன் பெருக்கல் என்பது வரிசைப்படுத்தப்பட்ட உறுப்புகளின் கணமே ஆகும். குறிப்பாக இரு கணங்களின் கார்டீசியன் பெருக்கல் வரிசைப்படுத்தப்பட்ட ஜோடியின் கணமாகும். அதாவது பார்த்தீங்கன்னா கார்டீசியன் பெருக்கல்னா ஏ பி அப்படிங்கிற ரெண்டு கணம் இருக்குன்னா, ஸோ அந்த கணத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேர் பேரா எழுதுனா வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து கார்டீசியன் பெருக்கல். ஸோ இது மூன்று கணங்களின் கார்டீசியன் பெருக்கல் வரிசைப்படுத்தப்படும் மூன்று தொகுதி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கமா டூ அப்படின்னு இருந்துச்சுன்னா அது ரெண்டு கணத்தை படை கார்டீசியன் பெருக்கலா இருக்கும். அதே one comma two comma three அப்படின்னு ஒரு ஜோடி இருந்துச்சுன்னா, அதாவது தொகுதி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து மூன்று கணங்களோட கார்டீசியன் பெருக்கலா இருக்கும்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு பெட்டரா புரியும். ஸோ இதை கார்டீசியன் ப்ராடக்ட்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. துல்லியமாக கூற வேண்டுமாயின் ஏ கமா பி மற்றும் சி என்ற மூன்று கணங்களை எடுத்துக்கொள்வோம். ஏ மற்றும் பி ஆகிய இரு கணங்களின் கார்டீசியன் பெருக்கல். அதாவது ஏ பின்னு ரெண்டு கணம் இருக்கும், அது கார்டீசியன் ப்ராடக்ட் எப்படி எழுதுவாங்கன்னா ஏ கிராஸ் பி, இது இன்டூன்னு சொல்ல மாட்டாங்க, ஏ கிராஸ் பி, இந்த இன்டூ சொல்ல கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏ கிராஸ் பி என குறிப்பிடப்பட்டு ஏ கிராஸ் பியோட ஃபார்முலாவை இங்க எழுதியிருக்காங்க பாருங்க. அதாவது ஏ கிராஸ் பினா ஏவோட ஒவ்வொரு உறுப்பும் வந்து பாத்தீங்கன்னா ஏ பியோட உறுப்பு B. So A belongs to A, அதாவது ஏங்கிற நம்பர்ஸ் வந்து ஏங்கிற கணத்துக்குள்ள இருக்கும், பிங்கிற நம்பர்ஸ் ஸ்மால் பிங்கிற வேல்யூஸ் வந்து பிங்கிற கணத்துக்குள்ள இருக்கும். So B belongs to C. இதை ஃபார்முலாவில் கொடுத்துருக்காங்க. அதாவது ஏ கிராஸ் பி என வரையறுக்கப்படுகிறது. அதே போன்று ஏ கமா பி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கணம் ஏ கிராஸ் பி எப்படி கண்டுபிடிக்கலாம் பார்க்கலாம். ஏங்கிறது கணம் வந்து ஒன் டூ த்ரீன்னு கொடுத்துட்டாங்க, பிங்கிற கணம் டூ ஃபோர் சிக்ஸ் என எடுத்துக்கொண்டால் இதுக்கு ஏ கிராஸ் பி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏ கிராஸ் பின்னா ஃபர்ஸ்ட் இது இருக்கு ஏ, செகண்ட் பி இருக்கு. ஸோ அப்படி எழுதிட்டு ஸோ ஃபர்ஸ்ட் நம்பரை ஃபர்ஸ்ட் நம்பரோட பேர் பண்ணணும். ஓகேவா, ஒன் கமா டூ. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நம்பரை செகண்ட் நம்பரோட பேர் பண்ணணும், one comma four. So first நம்பரை தேர்ட் ஒன் நம்பர் இருக்குது, அதோட பேர் பண்ணணும் ஒன் கமா சிக்ஸ். இதே மாதிரி செகண்ட் நம்பரை ஃபர்ஸ்ட் நம்பரோட two comma two, அப்புறம் two comma four, two comma six. So அதுக்கப்புறம் தேர்ட் நம்பரை three comma two, three comma four, three comma six. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டென்த், அதாவது பத்தாம் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்டெப்த்தாக இந்த கார்டீசியன் படிக்கிட்டு ப்ராப்ளம்ஸும் பார்த்துருக்கோம். அந்த டே கணக்கு டிஸ்பிளே கொடுக்குறீங்க, அதை பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு இது பெட்டராக புரியும். ஸோ இந்த மாதிரி தான் ஏ கிராஸ் பின் ரெண்டு தொகுதி ப்ராடக்ட் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கும்.
ஏ ஈக்குவல் டு பி எனில், அதாவது ஏங்கிற கணமும் பிங்கிற கணமும் சேமாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் ஏ கிராஸ் பியோட value equal to B cross value சேமாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒன் டூ த்ரீ இது ஒன் டூ த்ரீ இருக்கும்போது மட்டும்தான் இந்த ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் பியோட பேர்ஸ் வந்து சேமாக வரும். இல்லாட்டி என்ன ஆகும்னா not equal to தான் வரும். ஸோ இது ஏபி not equal டுனா இது not equal to தான் வரும். இது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஏ கிராஸ் பியில் உறுப்புகளின் எண்ணிக்கை, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து இந்த கிராஸ் பியில் மொத்தம் எவ்வளோ நம்பர்ஸ் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏ கிராஸ் பி உறுப்புகளின் எண்ணிக்கை ஏ மற்றும் பி கணங்கள் உறுப்புகளின் எண்ணிக்கையும் பெருக்கல் தொகையாகும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கே ஒன் டூ த்ரீ இருக்குன்னா என் ஆஃப் ஏ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. N of A N of A cross பியோட வேல்யூ வந்து பாருங்க N of A into N of B. For example இங்கே மூணு, ஏங்கிற கொடுத்துக்கிறது மூணு. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த உறுப்புகளின் எண்ணிக்கையும் பெருக்கல் தொகைன்னு சொல்லிட்டாங்க. So N of A first one மூணு, செகண்ட் ஒன் பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் சிக்ஸ், அதுவும் மூணு இன்டூ மூணு, இது ரெண்டையும் பெருக்கிங்கன்னா ஒன்பது. ஓகேவா? ஸோ அதான் இந்த ஃபார்முலா எழுதியிருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டையும் பெருக்கும்போது இங்கே ஒன்பது கிடைக்குதா? ஸோ இப்போ இது N of A cross B நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, இதோட கவுண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாக தான் இருக்கும். ஸோ அதான் வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க இந்த ஃபார்ம் அப்படி. ஸோ மேலும் N A cross B cross C equal to N of A N of A to C. இதே மாதிரி தான் வந்து மூன்று கணத்தை பெருக்கும்போது கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ மூணு கணத்தை கிடைக்கும் போது அந்த மூணு இப்போ த்ரீ கிராஸ் த்ரீ போட்டோம்னா இன்னொரு கணத்தை என்ன வேல்யூ இருக்கோ அதை போட்டு மொத்தமாக பெருக்கி வர நம்பர்ஸ் தான் இந்த வேல்யூஸ் கூட ஈக்குவலாக இருக்கும். ஸோ இங்கே ஏ மற்றும் பி ஆகியவை முடிவுறு கணங்கள். முடிவுறு கணங்கள் மீன்ஸ் இப்போ இந்த ஒன் டூ த்ரீ முடிவுறு பார்த்தீங்களா, அந்த மாதிரி கண்டினியூ இல்லாமல் இந்த மாதிரி கணம் முடிவு இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த என் ஆஃப் ஏ இந்த இதை உறுப்பு எண்ணிக்கை வந்து நமக்கு அப்ளை ஆகும், அப்ளிகபிள் ஆகும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று தொகுதிகள் கொண்ட ப்ராப்ளமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டென்த் வீடியோவில் பார்த்துருப்போம். அந்த வீடியோ கம்மியும் பேஸ் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இப்போ அந்த கண செயல்பாடுகளின் பண்புகள் ப்ராப்ளம் சொன்ன பார்த்தீங்களா, அதில் வந்து ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் எடுத்துக்காட்டு கணம் ஏ ஆனது, அதாவது ஏங்கிற கணத்தை ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. இங்கே ஏங்கிற கணம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அப்படிங்கிற எலமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா X equal to four four n plus one இந்த ஃபார்முலா கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே என்னோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, என் வந்து நேச்சுரல் நம்பர்ஸ்னு சொல்லிட்டாங்க, அதாவது ஏழு எண்கள்னு சொல்லிட்டாங்க. ஏழு எண்கள் எதுல ஸ்டார்ட் ஆகும், ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அந்த ஒன் டூ த்ரீல சில லிமிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிமிட்ஸ் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா two less than or equal to equal டுன்னு வச்சுட்டு இந்த நம்பர் எடுத்துக்கணும், டூ எடுத்துக்கணும். N less than or equal to five இந்த நம்பர் எடுத்துக்கணும். அப்போ natural numbers one two three ஃபோர்னு போயிட்டே இருக்கும். அப்போ அதில் ரெண்டு எடுத்துக்கணும், ஒன்று வராது. லெஸ் தென் ரெண்டுக்கு கம்மியாக ஒன்று இருக்காதுனா ஒன்று வராது. இப்போ அந்த ப்ராப்ளம் பார்க்கும்போது போதும். ஸோ அதே மாதிரி அதை கண்டுபிடிச்சிட்டு ஏயின் உட்கணங்களின் எண்ணிக்கை காணுங்க. அதாவது உட்கணங்கள்னு என்னன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். அந்த வீடியோ கணக்கு டிஸ்பிளே கொடுக்குறேன். தீர்வு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஃபார்முலா கொடுத்ததை நம்ம நம்பர்ஸ் எழுதிக்கிறோம். அதாவது A equal to X dot X four n plus one கொடுத்தாங்க. நான் சொன்ன மாதிரி லிமிடேஷன் என்ன வரும், டூ கமா அதாவது டூ ஒன் என் லெஸ் தென் ஒன்று, ஒன்று இங்கே லிமிடேஷனில் கொடுக்கல, என்னோட வழி வரும். ஸோ அதனால ஒன்று நம்ம எடுத்துக்கல. ஏன்னா natural numbers one two three four five தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நான் ஒன்று எடுக்கல, டூ கொடுத்துருக்காங்க. டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் வந்து லெஸ் தென் ஆர் ஈக்குவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ஃபைவ் எடுத்துட்டோம். ஸோ அவங்க கொடுத்த லிமிடேஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட value two three four five. So இப்போ இந்த வேல்யூ இந்த ஃபார்மை சப்மிட் பண்ணும்போது ஏங்கிற கணம் நமக்கு கிடைக்கும்.
அதாவது என் வந்து டூன்னு போட்டிங்கன்னா four into two eight plus one nine. So அதனால் நைன். அதே மாதிரி த்ரீக்கு அப்ளை பண்ணும்போது தேர்ட்டீன், அதே மாதிரி ஃபோருக்கு அப்ளை பண்ணும்போது செவன்டீன், ஃபைவ்க்கு அப்ளை பண்ணும்போது டுவெண்ட்டி ஒன். ஸோ இப்போ ஏங்கிறக்கான இந்த ஃபார்முலாலேருந்து நம்ம அது கனமாக நம்பர்ஸை கண்டுபிடிச்சிட்டோம். எனவே என் ஆஃப் ஏ, அதாவது என் ஆஃப் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நம்பர்ஸ் இருக்குது? நாலு. ஸோ அதனால நாலு கிடச்சிருச்சு. ஏன் என் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சோம்னா உட்கணங்கள் எண்ணிக்கை கேட்குறாங்க. ஸோ உட்கணங்கள் டாபிக் பார்க்கும்போது பார்த்துருப்போம். அதாவது உட்கணங்கள் எண்ணிக்கைனா என் ப்ராக்கெட்ல ரோ ஆஃப் ஏ, அதாவது உட்கணங்கள் எண்ணிக்கைனாவே எண்ணிக்கைனா என். ஸோ ரோ ஆஃப் ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உட்கணம். ரோ ஆஃப் ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உட்கணம். ஸோ அது ஃபார்ம் என்ன? டூ the power n. அதாவது எந்த கணத்துக்கு உட்கணம் கேட்குறாங்களோ, இப்போ ஏங்க கணக்கு உட்கணம் கேட்குறாங்கன்னா அந்த கணத்தோட எண்ணிக்கை, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே என் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, அதை பவர்ல போடணும். அதாவது என்னங்கிறத பவர்ல போடணும். இப்போ இங்கே என்ன நம்ம கண்டுபிடிச்சிரோம்? ஃபோர். அதனால டூ the power. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா. அந்த டிக்கான பெஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க உட்கணங்கள் எண்ணிக்கை ஃபார்முலா இதில் வந்திருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதில் பார்க்கும்போது டூ பவர் என்னங்கிற இடத்துல என்ன இருக்குது? என் ஃபோர். நம்ம ஏங்கிற கணத்துக்கு தான் வந்து உட்கணம் எண்ணிக்கணும். ஸோ டூ the power போட்டிங்கன்னா நாலு நாலு வாட்டி பெருக்கணும். அதாவது ரெண்டை நாலு வாட்டி பெருக்கணும். டூ இன்டூ டூ ஃபோர். அதே மாதிரி two into two four, four into four sixteen. So sixteen. So therefore அவங்க கேட்டிருக்க உட்கணங்கள் எண்ணிக்கை நம்ம கண்டுபிடிச்சாச்சு சிக்ஸ்டீன். எடுத்துக்காட்டு, மக்கள் தொகை ஐந்தாயிரம் உள்ள ஒரு நகரத்தில் நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பில், அதாவது மொத்த மக்கள் தொகை ஐந்தாயிரம் சொல்லிட்டாங்க. மொழி ஏ தெரிந்தவர்கள் நாற்பத்தஞ்சு பர்சன்ட். ஸோ மொழி பி தெரிந்தவர்கள் இருபத்தஞ்சு பர்சன்ட், மொழி சி தெரிந்தவர்கள் பத்து பர்சன்ட், ஏ மற்றும் பி மொழி தெரிந்தவர்கள் அஞ்சு பர்சன்ட், பி மற்றும் சி மொழி தெரிந்தவர்கள் நாலு பர்சன்ட், ஏ மற்றும் சி மொழி தெரிந்தவர்கள் நாலு பர்சன்ட். இதில் மூன்று மொழியும் தெரிந்தவர்கள் மூன்று பர்சன்ட். எனில் மொழி ஏ மட்டும் தெரிந்தவர்கள் எத்தனை பேர்? ஸோ தீர்வு, அதான் இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் வந்துருச்சுனாவே மோஸ்ட்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த ஏ வெட்டு பி, இந்த பி வெட்டு சி, இந்த மாதிரி ரிலேட்டட் சம் தான் நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ இந்த டாபிக் தான் அது வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது கணச்செயல்பாடு பண்புகள் டாபிக் குள்ள. ஸோ ஃபர்ஸ்ட் இது ரெண்டு இதில் சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம். அதாவது செவ்வன்மை மற்றும் வெண்பட இருவழியில் தீர்வு காணலாம். அதாவது செவ்வன்மைன்னு என்னன்னு சொல்லிட்டு அந்த பண்புகள் வீடியோலேயே பார்த்துருப்போம். ஸோ அந்த டைப்லையும் கண்டுபிடிக்கிற சொல்யூஷனும் வெண்பட மூலியமாக கண்டுபிடிக்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வன்மை மூலம் தீர்வு காணல். செவ்வன்மைனா ஃபர்ஸ்ட் கொடுக்குற டேட்டாஸ் எடுத்துக்கணும். அதாவது மக்கள் தொகை ஐந்தாயிரம் சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் ஏ தெரிந்தவர்கள் நாற்பத்தஞ்சு சதவீதம், அதாவது இந்த ஐயாயிரத்துல நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ். அப்போ கொடுக்கப்பட்ட புள்ளி விவரங்கள்லேருந்து என் ஆஃப் ஏ. ஸோ நமக்கு இது என் ஆஃப் ஏ தான் எடுக்க முடியும். ஸோ என் ஆஃப் ஏ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும்? ஏ மொழி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் சொல்லிட்டாங்களா? அப்போ ஐயாயிரத்துல நாற்பத்தஞ்சு பர்சன்ட், அதாவது ஐயாயிரத்தி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எப்படி போடுவோம்னா, ஸோ ஐயாயிரம் இன்ட்டு நாற்பத்தஞ்சு டிவைட் பை ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா, ஸோ இந்த ரெண்டு ஹண்ட்ரட் கேன்சல் ஆகும்போது fifty into forty forty five வரும். So fifty into forty five போட்டிங்கன்னா two thousand two fifty. So அப்போ என் ஆஃப் ஏ வந்து அவங்க கொடுத்துருக்கிறதுலேருந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது அவங்க பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம மொத்த இதோட மல்டிபிள் பண்ணும்போது போடும்போது நமக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பதுன்னு கிடைச்சிருக்கு.
இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதே போன்று N of B, N of பின்னு என்ன, பி மொழி தெரிந்தவர்கள். இதே மாதிரி சப்ஸ்டிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ தௌசண்ட் டூ ஃபிஃப்டி வரும். மொழி சி தெரிந்தவர்கள். ஸோ அப்போ என் ஆஃப் சி போட்டீங்கன்னா இதே மாதிரி சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா என் ஆஃப் சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஃபைவ் தௌசண்ட் டென் பர்சன்ட்னா டென் டிவைட் பை ஹண்ட்ரட். அப்போ என்ன ஆகும், இங்கே ஒரு ஜீரோ இங்கே ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ இங்கே கேன்சல் ஆகுனா ஃபைவ் ஹண்ட்ரட் வருமா? ஸோ அந்த மாதிரி தான் பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி மொழி தெரிந்தவர்கள் அஞ்சு பர்சன்ட் சொல்லிட்டாங்க. அப்போ ஏ மற்றும் பி மொழி தெரிந்தவங்கன்னா என்ன சொல்லுவோம், இன்டர்செக்ஷன் சிம்பிள் வரும், அதாவது ஏ விட்டு பி. ஸோ இது ரெண்டும் தெரிஞ்சவங்களால அதை கட் பண்ணுவோம். ஸோ அதனால டூ ஃபிஃப்டி. செகண்ட் பி மற்றும் சி மொழி தெரிந்தவர்கள் அப்படி இருக்கிறது என் ஆஃப் பி விட்டு சி இரநூறு, அந்த பர்சன்டேஜ் போட்டு கால்குலேட் பண்ணிங்கன்னா. சி மொழி தெரிந்தவர்கள், அதாவது சி மற்றும் ஏ மொழி தெரிந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான் வரும். ஏன்னா ரெண்டு நாலு பர்சன்ட். மற்றும் என் ஏ வெட்டு பி வெட்டு சி, அதாவது மூன்று மொழி தெரிஞ்சவர்கள் மூணு பர்சன்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ மூணு பர்சன்ட் அஞ்சாயிரம்ல பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. ஸோ இப்போ கொடுத்துருக்க ப்ராப்ளம் வச்சு N of N of B N of C N of A வெட்டு சி எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். மொழி ஏ மட்டும் தெரிந்தவர்கள், அதாவது இப்போ கொஸ்டின் கேட்டது மொழி ஏ மட்டும் தெரிந்தவர்கள் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என் ஆஃப் ஏ வெட்டு பி டேஷ் வெட்டு சி டேஷ் எடுத்துக்கலாம். அதாவது இந்த கொஸ்டினை வந்து நம்ம அதாவது நம்பர் ஆஃப் ஃபார்முலா எழுதும்போது நமக்கு ஏ மட்டும் தான் வேணும். ஸோ பி டேஷ்னா பியை தவிர சி டேஷ்னா சிவை தவிரன்னு சொல்லி பார்த்துருக்கோம். அதாவது டிமார்க் விதி படி பார்த்துருக்கோம். ஸோ அப்போ இந்த வெட்டு பி வெட்டு சி இந்த ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரேட் பண்ணிக்கிறது, அதாவது ஏ கண்டு இதுலேயும் இந்த ஃபார்முலா இப்போ டிவியேட் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா என் ஆஃப் ஏ வெட்டு, அதாவது பி டேஷ் வெட்டு சி டேஷை எப்படி எழுதியிருக்காங்கன்னா பி சேர்ப்பு சி the whole dash. அதாவது பார்த்தீங்கன்னா பி டேஷும் வெட்டு சி டேஷும் கொடுத்துருக்காங்க. ஸோ பி சேர்ப்பு, அதாவது பியும் கிடையாது சியும் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, பிசி ரெண்டையும் ஆட் பண்ணி அதை சேர்த்து மொத்தமாக கழிச்சிட்றாங்க. அதாவது டேஷ்னா மொத்தமாக எடுத்துடுறாங்க. பி வெட்டு சி டேஷை பி சேர்ப்பு சி டேஷ்னு எழுதிருக்கோம். ஸோ ஏ வெட்டு அப்படியே தான் வச்சிருக்கோம். இதெல்லாம் சிம்பிளிகேஷன் பர்பஸ்க்கான. ஏன்னா நமக்கு பி வெட்டு பி டேஷோட வேல்யூ தெரியாது, சி டேஷோட வேல்யூ தெரியாது கொடுத்துருக்க கொஸ்டின்லேருந்து. ஸோ அதனால இதை மாற்றி எழுதியிருக்கோம். ஸோ பி சேர்ப்பு சி டேஷோட வேல்யூ நமக்கு தெரியாது. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், ஃபர்ஸ்ட் இந்த என் எடுத்து மல்டிபிள் பண்ணுறோம். அதாவது N of A. So first N of A minus N of A வெட்டு பி சேர்ப்பு சி. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் ஆஃப் ஏ தான் வேணும். ஸோ அப்போ என் ஆஃப் ஏலேருந்து இந்த வேல்யூஸ் நமக்கு வேணாம் அப்படிங்கிறனால என் ஆஃப் ஏ வெட்டு பி சேர்ப்பு சி அதை கழிச்சிட்டோம்னா நம்மளுக்கு மொத்த ஏ மட்டும் எவ்வளோன்னு சொல்லி கிடச்சிரும். அதாவது இந்த ஃபார்ம் எப்படி எழுதியிருக்காங்கன்னா இதில் வந்து நமக்கு என் ஆஃப் ஏ மட்டும் தான் வேணும். ஸோ அதனால என் ஆஃப் ஏ வெளியே எடுத்துட்டு அதுலேருந்து இந்த மொத்த வேல்யூ கழிக்கிறாங்க. மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி சேர்ப்பு சி. அதாவது இந்த டிமார்க் இது இருக்கு பார்த்தீங்களா, அதை தவறன்னு இருக்கு. ஸோ இப்போ அதை தவறக்கு பதிலாக நம்ம என்ன பண்றோம்னா என் ஆஃப் ஏ வெளியே எடுத்து வச்சுட்டு ஸோ அந்த டேஸை மொத்தமாக எடுக்கணும்னா இதை மொத்தமாக கழிச்சிடணும். அதாவது என் ஆஃப் ஏ வெட்டு பி சேர்ப்பு சி. ஸோ மொத்தமாக கழிச்சிட்டா நமக்கு என் ஆஃப் ஏவோட வேலை கிடை கிடைச்சிடும். ஏன்னா டேஸ்னா அதை தவறுன்னு அர்த்தம். ஸோ இது ஃபார்முலா படி இப்படி உங்களுக்கு மாறி வந்திருக்கு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் ஆஃப் ஏ அப்படி எழுதியிருக்காங்க, மைனஸ் இந்த என் ஆஃப் ஏ வெட்டு பி சேர்ப்பு சி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த பண்புகள் வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ இந்த ஏ வெட்டு பி சேர்ப்பு சியோட ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்கன்னா, என் ஆஃப் இந்த ஏ வெட்டு பி, அதாவது மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி, அதாவது மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு சி அப்படின்னு எழுதிட்டு பிளஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி. அந்த ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏ வெட்டு பி ஏ வெட்டு மைனஸ் ஏ வெட்டு சி, அப்போ இந்த மொத்த மூணு சியும் இன்டர்செக்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து அந்த ஃபார்முலாலேருந்து கன்வெர்ட் ஆனது. ஸோ அந்த ஃபார்ம் அப்படி இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் ஆஃப் ஏ வந்து லாஸ்ட் லைனில் கண்டுபிடிச்சிருக்கோம், என் ஆஃப் ஏ வெட்டு பி கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம், என் ஆஃப் ஏ வெட்டு சி கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம், என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி. இந்த ஃபார்மா மட்டும் நீங்கள் அந்த பண்புலேருந்து மெமரைஸ் பண்ணால் மட்டும்தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த வேல்யூஸ்லாம் தெரியும் போது என்ன சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா, சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிள் பண்ணும்போது தௌசண்ட் நைன் ஃபிஃப்டின் வரும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மொழி ஏ மட்டும் தெரிந்தவர்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெண்படம் மூலம் தீர்வு காணுதல். இப்போ நம்ம செவன் மீ டைப்ல வந்து தீர்வு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ வெண்படம் மூலம் தீர்வு காணுதல் இந்த ஃபார்மா செவன் மீ டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ வெண்படம், அதாவது ஏங்கிற கணம் பிங்கிற கணம் சிங்கிற மூணு கணம் கொடுத்துட்டாங்கன்னா வெண்படம் இப்படி தான் வரும். அதாவது இந்த சர்க்கிள் டைப்ல தான் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கண்டுபிடிச்சி மொத்தம் ஏங்கிறது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ பிசி நம்ம ஏங்கிறத கண்டுபிடிக்கணும். இதில் தேர்ட்டி நைன் எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட்ல வந்து எவ்வளோ percentage nine thousand nine fifty நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா தேர்ட்டி நைன் பர்சன்ட் வரும். ஸோ அதனால் வந்து மொழி ஏ தெரிந்தவங்களுக்கு தேர்ட்டி நைன் பர்சன்ட் நம்ம இங்கே கண்டுபிடிச்சதை வச்சு அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில், அதாவது மூணு மொழி தெரிஞ்சவங்க, இங்கே இந்த ஏபிங்கிற ரெண்டு மொழி தெரிஞ்சவங்க, இங்கேயும் ஏசிங்கிற ரெண்டு மொழி தெரிஞ்சவங்க. ஸோ இப்போ இந்த தேர்ட்டி நைன் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கண்டுபிடிச்ச இருந்து போட்டிருக்கோம். படம் இருந்து மொழி ஏ மட்டும் தெரிஞ்சது முப்பத்தொம்பது சதவீதம். ஸோ அதாவது முப்பத்தொம்பது சதவீதம் எப்படி வந்துச்சுன்னா தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி, ஐயாயிரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேரை நீங்கள் கழிச்சு பார்த்து பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிங்கன்னா அது தேர்ட்டி நைன் பர்சன்ட் தான். ஸோ எனவே மொழி ஏ மட்டும் தெரிந்தவர்கள் இப்போ இங்கே கால்குலேட் பண்ணியிருப்பாங்க பாருங்க. அதாவது இந்த தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி எப்படி வந்திருக்குன்னு, அதாவது five thousand into thirty nine percent என்ன சொன்னேன், தேர்ட்டி நைன் பை ஹண்ட்ரட். அப்படி போடும்போது என்ன ஆகும், இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிட்டு ஃபிஃப்டி இன்டூ தேர்ட்டி நைன் போட்டிங்கன்னா தௌசண்ட் நைன் ஃபிஃப்டின் கிடைக்கும். ஸோ இந்த வெண்படம் மூலம் கண்டுபிடிச்ச வேல்யூ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியும் அதாவது செவன் மை படி கண்டுபிடிச்ச தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி சேமாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டைப்லேயும் சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம். ப்ரீவியஸ் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா கன செயல்பாடுகளின் பண்புகள் பற்றி பார்த்துருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.